இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு நம்ம ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்துருக்குறோம். இதை வந்து லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கடலை வறுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்குன்னா வந்து இந்த கடலை வறுக்கும் போது வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்தாவே போதுமானது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து கடலை பார்த்திங்கன்னா வறுக்கிற அந்த வாசனை வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து ஆற வச்சுட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்குன்னு பார்த்திங்கன்னா மாவு மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் எடுத்துருக்குறோம். நம்ம இந்த வெல்லத்தை வந்து கரைச்சி தான் எடுத்துக்க போகிறோம். ஒரு கப்பு கடலைக்கு நம்ம ஒரு கப்பு வெல்லம் எடுத்துருக்குறோம். உங்களுக்கு வந்து ஸ்வீட் இன்னும் அதிகமாக வேணும்னா இன்னும் அரை கப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுவே வந்து ஸ்வீட் அதிகமாக தான் இருக்கும். அதனால் நான் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்து இதில் போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து 2 கப்பு வெல்லம், ஒரு கப்பு தண்ணி வந்து நம்ம 2 கப்பு வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நம்மளுக்கு வெல்லம் மட்டும் கரைஞ்சால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாகு பதமோ கம்பி பதமோ தேவையில்லை. வெல்லம் மட்டும் நம்மளுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 ஏலக்காய் வந்து நம்ம தூளாக்கி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ஒரு கொதி வந்துடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து நம்ம வந்து கடாய் வந்து நல்லா வெயிட்டாகிற கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் எண்ணெய் இருக்குது. அதாவது வேர்க்கடலை எண்ணெய் எடுத்துருக்கிறேன் நான். உங்களுக்கு என்ன எண்ணெய் இருக்குதோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நம்ம கிண்ட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து 2 டீஸ்பூன் வந்து நான் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், நெய் காஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். லைட்டாக கலர் வர்ற அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லா முந்திரி பருப்பும் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடலை வந்து பார்த்து பொட்டுக்கடலை வந்து நைஸாக நம்ம வந்து மாவு மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து நல்லா நொர நொரப்பாக வந்து அரைக்கக்கூடாது. அது வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அல்வா பதத்துக்கு வராது. இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து மாவு மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து இதிலே கொட்டிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அந்த நெய் நம்ம ஃபஸ்ட்டே முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு ஊற்றணும் இல்லைங்களா, அதிலே வந்து லைட்டாக அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். இந்த வெள்ளை கரைசலை வந்து நம்ம பாதி ஊற்றிக்கலாம். அது வந்து நம்ம நல்லா கிண்டுறதுக்கு 2 டைமாக வந்து ஊற்றி நம்ம கிண்ட போகிறோம். இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அடியில் வந்து நம்மளுக்கு வந்து கல் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து நல்லா வந்து இப்போ கிண்டி வந்துடுச்சு. இப்போ அடுத்த ஸ்டேஜ் இருக்கிற வெல்லத்தை எல்லாமே நம்ம ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம்.
இருக்கிற நம்ம வந்து கரெக்டாக தான் வச்சுருக்குறோம். அதனால் வந்து எல்லாமே ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், எப்பயுமே வந்து வெல்லத்தை வந்து ஃபில்டர் பண்ணி ஊற்றுங்க. அடியில் வந்து கல் மண் நிறையா இருக்குது. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா கட்டி இல்லாமல் நம்ம வந்து தவாவில் ஒட்டாமல் சொலண்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து வறுத்துட்டே இருக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்ம வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா மாவு தானே, கட்டி வந்துடும். கட்டி வந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி வந்து கரண்டியில் வந்து நம்ம மசிச்சு விட்டோம்னா எல்லாமே வந்து நமக்கு அல்வா பதத்துக்கு வந்துடும். கைவிடாமல் கிண்டுறது தாங்க இதில் ஒரு இதே இருக்குது. கைவிடாமல் கிண்டணும்னா நல்லா வரும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் மேலே ஊற்றி அப்படியே நம்ம கிண்டி விடலாம். இப்போ இருக்கிற இன்னும் நெய்யை ஃபுல்லாகவே நம்ம ஊற்றி நல்லா கிண்டிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து தவாவில் ஒட்டாத நம்மளுக்கு வந்து சொலண்டு வருது பாருங்கள். நம்ம ஊற்றின நெய் எல்லாமே வந்து பிரிஞ்சு வருது. கைவிடாமல் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு அல்வாவாக வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தவாவில் ஒட்டாமல் அவ்வளோ ஒரு அழகாக வந்துருக்குது. இது எப்படி நம்ம பதம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் வந்து எடுத்து நம்ம இந்த மாதிரி வந்து வாரி இதில் அப்படியே ஸ்பூனில் வந்து ஒட்டாமல் நமக்கு வந்து விழணும். அப்போ தான் வந்து கரெக்டான பதம். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஸ்பூனில் வந்து ஒட்டாமல் வந்துருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வாரிட்டு இந்த மாதிரி போட்டோன்னா கரெக்டாக இருக்கும் பதம். நமக்கு வந்து எந்த ஷேப் வேணுமோ வந்து நம்ம அந்த ஷேப் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாக்ஸில் ஊற்றி கூட நம்ம வந்து கேக் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டி, சின்ன கரண்டி எடுத்து அதில் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக வாரி நம்ம வந்து இதில் வந்து வச்சோம்னா நம்ம வந்து இதுக்கு மேலே ஒரு டெக்கரேட்டுக்கு நம்ம ஃபஸ்ட்டே வந்து முந்திரி பருப்பு வறுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து மேலே நம்ம ஒன்று ஒன்று வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.